ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் அமித்ஷாவும் பிஜேபியும் ஏன் முக்கியமானவங்களா பார்க்குது? ஜாதி வேலை தான். மோடி என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு கொடுக்குற போக்கையே வாங்கலை, உடனே இவர் அவமரியாதை பண்ணப்பட்டேன்னு என்டிஏ விட்டு வெளியேறினாரு. அவமதிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு வெளியேறினவர் அவர் கூப்பிட்ட உடனே போறாரு, ரைட்டுங்களா? ஏன்னா மோடி வேற, Amit Shah வேற.
ம்.
அவர் பிஜேபி தலைவர், இவர் பாரதிய ஜனதா தலைவர். எங்க சார் ஜெயலலிதாவால 3 முறை முதலமைச்சராக இருக்கப்பட்டவங்க, அந்த கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவங்க எல்லாரும் தெரியும். அவங்க கட்சிக்கு பின்னாடி எவ்வளவு பேர் நிற்கிறாங்க.
ம்.
ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, இன்னமும் இருக்கிறாரு வைத்தியலிங்கம். அவர் என்னைக்கு உங்களை விட்டு போக போறாருன்னு தெரியல, அவரும் உங்களோட நிற்கிறாரு. இவ்வளவு பேரை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இல்லையா? நீங்க மீண்டும் மீண்டும் போயிட்டு Amit Shah கிட்ட போறீங்களா? அப்புறம் இந்த மக்கள் எப்படி உங்களை மதிப்பாங்க? நான் Amit Shah நான் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் தலைவரா? இல்ல மோடி வந்துட்டு உடனே தமிழ்நாட்டு மக்கள் அப்படி பாக்குறாங்களா? உங்களோட வந்துட்டு அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவனுடைய நினைவிடத்துல மரியாதை செலுத்தும் போது உங்களோட நின்னவர், மரியாதை செலுத்துறவர், பேசினவர் ஏன் உங்களை விட்டுட்டு போயிட்டு விஜய் பின்னாடி போனாரு சொல்லுங்களேன்? திசை திக்கு தெரியாத காட்டில் தொலைஞ்சு போன குழந்தைங்க மாதிரி நீங்களும் டிடிவி தினகரன் இருக்கிறீங்க. அவர் என்னடான்னா விஜய் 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 அப்படின்றாரு. ஏங்க, விஜய்க்கு முன்னாடி 7 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச டிடிவி தினகரனும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், 3 முறை முதலமைச்சராக இருந்த நீங்க ஒரு அரசியல் மாற்ற உருவாக்கக்கூடிய வலிமை இல்லைன்னா அரசியலை விட்டு ஒதுக்கிடு இல்லையா பிஜேபியில இணைஞ்சிடுங்க. சார், இவர் யார் சார் அதை முடிவு எடுக்கிறது?
இல்ல இருக்க மாட்டார். ம்.
சட்டப்பேரவைக்கு ஜெயிக்கிற எம்எல்ஏக்கள் வந்து தங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவரை அவரை தேர்ந்தெடுக்கும் போது இவரால் என்ன பண்ண முடியுன்ற, இவர் யார்?
ம்.
இவர் இந்த காலான் படத்துல கேட்பார், குமார் யார் இவரு அப்படின்னு ரஜினிகாந்த் கேட்பார்ல, அந்த மாதிரி கேட்கிற தமிழ்நாட்டு அரசியல் டிடிவி தினகரன் யாரு?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், OPS அவர்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாக NDA கூட்டணி விட்டு வெளியே வந்தாரு. தான் வந்து அந்த இடத்துல அவமதிக்கப்பட்டேன், பிரதமரை நான் சந்தித்தால் ஒரு பாக்கியம் என்றெல்லாம் சொன்னாரு. இப்போ ரெண்டு தினங்களுக்கு முன்னாடியே அவர் வந்து Amit Shah அவர்களை போய் சந்திச்சு அரசியல் பேசினேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பிரஸ் மீட் கொடுத்தாரு. நேற்று அண்ணாமலை அவர்களையும் வந்து அழைச்சி Amit Shah அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறாரு. ஸோ டெல்லியில ஏதோ ஒரு அரசியல் நடந்துகிட்டே இருக்கே சார்.
ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் அமித்ஷாவும் பிஜேபியும் ஏன் முக்கியமானவங்களா பார்க்குது?
ம். ம்.
ஜாதி வேலை தான், வேற ஒன்றும் இல்லை. சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்லுவார் இல்லையா, அவர் இந்தியாவிலேயே அவர் தான் எம்டெக் படிச்சுட்டு சோசியல் இன்ஜினியரிங்ல எம்டெக் வாங்கினவர். யாரு?
Amit Shah.
Amit Shah. அந்த எம்டெக் வாங்கினவர் பார்க்குறாரு, இங்கே தென் மாவட்டங்களெல்லாம் ஜெயிக்கணுமே, அதில் சோசியல் இன்ஜினியரிங் எங்கேயாவது இருக்குதுன்னு பார்த்தோம்னா அவர் கண்டுபிடிச்சது தான் முக்குலத்தோரெல்லாம் இவங்க 2 பேரையும் கூட்டு வந்துட்டா அப்படியே லம்பா தந்து இறக்கிடுவாங்க, அங்கே ஒரு 20 சீட்டை பிடிச்சிடலாம், இங்கே ஒரு 20 சீட்டை பிடிச்சிடலாம், 30-40 பேர் தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு அனுப்பிடலாம், இவ்வளோதான் அந்த கணக்கு. அதனால மதிக்கிறாங்க. மோடி என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு கொடுக்குற போக்கையே வாங்கலை, உடனே இவர் அவமரியாதை பண்ணப்பட்டேன்னு என்டிஏ விட்டு வெளியேறினாரு. அவமதிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு வெளியேறினவர் அவர் கூப்பிட்ட உடனே போறாரு.
ரைட்டுங்களா? ஏன்னா மோடி வேற, Amit Shah வேற.
ம்.
அவர் பிஜேபி தலைவர், இவர் பாரதிய ஜனதா தலைவர். ஸோ வேற வேற இல்லையா?
<laughs>
அதனால இவர் போய் பார்க்குறாரு. ஏங்க உங்களுக்கான மரியாதை வெறும் முக்குலத்தோர், ஒரு அடிப்படையை சொல்கிறேன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம், ம், ம்.
முக்குலத்தோர் ஓட்டு மட்டும் தானே உங்களுக்கு? நீங்கள் சார் ஜெயலலிதாவால் 3 முறை முதலமைச்சராக இருக்கப்பட்டவங்க, அந்த கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவங்க எல்லாரும் தெரியும். அவங்க கட்சிக்கு பின்னாடி எவ்வளோ பேர் நிற்கிறாங்க.
ம்.
ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, இன்னமும் இருக்கிறாரு வைத்தியலிங்கம். அவர் என்னைக்கு உங்களை விட்டு போக போறாருன்னு தெரியல, அவரும் உங்களோட நிற்கிறாரு. இவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இல்லையா? நீங்க மீண்டும் மீண்டும் போயிட்டு Amit Shah கிட்ட போறீங்களா? அப்புறம் இந்த மக்கள் எப்படி உங்களை மதிப்பாங்க? நான் Amit Shah நான் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் தலைவரா? இல்ல மோடி வந்துட்ட உடனே தமிழ்நாட்டு மக்கள் அப்படி பாக்குறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. இல்ல போயிட்டு போயிட்டு அங்க உடறீங்களா, உழுந்து என்ன ஆகுது? இப்போ செங்கோட்டையன் போய் விழுந்தாரு, என்னாச்சு? விஜய் கட்சிக்கு போறாரு. நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது எல்லாத்தையும் தூக்கி கழட்டி விட்ட உடனே விஜய் கிட்ட போயிட்டு விட போறீங்களா? தலைவரை அப்படின்னு போறீங்களா? அந்த நடிகரை? மானம் சூடு சொரணை அப்படின்றது வந்துட்டு ஒரு மனிதனுக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு தலைவனுக்கு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, உன் தலைவிக்காக, அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக, அந்த கட்சியினுடைய தொண்டனுக்காக அதிருப்தியாளர்கள்னு இருக்காங்க இல்லையா? இபிஎஸ்க்கு எதிராக அதிருப்தியாளர்கள் இருக்காங்க இல்லையா? அந்த தொண்டர்களுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்களுடைய ஆற்றல்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி, நாங்க இந்த அளவுக்கு தீர்மானமான ஒரு சக்தி, நாங்க எந்த கூட்டணிக்கு வேணாலும் நாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீங்க அவங்க கிட்ட போயிட்டு போயிட்டு உடறீங்க அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? ஏன் செங்கோட்டையன் உங்களை விட்டு போனாரு? உங்களோட வந்துட்டு அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவனுடைய நினைவிடத்துல மரியாதை செலுத்தும் போது உங்களோட நின்னவர், மரியாதை செலுத்துறவர், பேசினவர், ஏன் உங்களை விட்டுட்டு போயிட்டு விஜய் பின்னாடி போனாரு சொல்லுங்களேன்? திசை திக்கு தெரியாத காட்டில் தொலைஞ்சு போன குழந்தைங்க மாதிரி நீங்களும் டிடிவி தினகரன் இருக்கிறீங்க. அவர் என்னடான்னா விஜய் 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 அப்படின்றாரு. ஏங்க விஜய்க்கு முன்னாடி 7 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச டிடிவி தினகரனும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், 3 முறை முதலமைச்சராக இருந்த நீங்க ஒரு அரசியல் மாற்ற உருவாக்கக்கூடிய வலிமை இல்லைன்னா அரசியலை விட்டு ஒதுங்கிடுங்க, இல்லையா பிஜேபியில இணைஞ்சிடுங்க. ஏன்னா அங்க ஒன்றும் இது இல்லை. உங்களை ஏதோ அகில இந்திய செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த எச்ராஜாவை நடக்கூட்டாங்களே அந்த மாதிரி நடக்க விட்டுட்டுலாம் ஏமாந்தா ஒரு கவர்னர் கொடுக்கலாம், ரைட்டுங்களா?
ம்.
அப்படியே போயிட்டு அப்படியே செட் ஆகி ராஜ்பவன்ல ரிட்டையர் ஆகிட்டு அப்படியே போயிடுங்க, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு ஒரு அரசியல் கட்சியே உருவாக்க தெம்பு இல்லை அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டு மக்களை குழப்பிட்டு இருக்கிறீங்க? இப்போ உங்க மேல ஏதோ கொஞ்சம் மரியாதை இருந்து நடுவில் அப்படி இப்படின்னு அடிபட்டு ஐயோ ஏதோ பண்ண போறாரு ஓபிஎஸ், இப்போ போயிட்டு அங்கே போயிட்டு சேர்ந்துட்டு இப்போ போயிட்ட உடனே என்ன வந்துட்ட உடனே என்ன சொல்ல போறீங்க?
ம்.
என்ன உங்ககிட்ட Amit Shah சொல்லிட்டு போறாரு? ஒன்னா இருந்தா நல்லது அப்படின்னு சொல்ல போறாரு. ஒன்னா எப்படி இருப்பீங்க? உங்களை இவர் சேர்த்துக்க மாட்டாரு. அப்படியே நீங்க வந்துட்டு என்டிஏல சேர்றீங்க, யார் நிக்கணுன்ற லிஸ்ட்டை எடப்பாடி கிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க இவங்களெல்லாம் டக்கு டக்குன்னு அடிச்சிருவாங்க.
உங்களுடைய பேர்லாம் அடிச்சிருவாரு, எடப்பாடி பழனிசாமி அடிச்சிருவாரு. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
பார்லிமெண்ட்டும் கிடையாது, சட்டமன்றமும் கிடையாது, திருசங்கு சொர்க்கம் தான், அவ்வளோதான். அப்படிதான் நீங்கள் போட்டு நிற்க போறீங்க.
இந்த சந்திப்பினுடைய அந்த சமிக்கைகள் என்ன சொல்ல வருது? இவர் பிஜேபியில போய் இணைய போறாரா? அல்லது
பிஜேபியில் இணையறது நம்ம கொடுக்குற ஒரு அவமரியாதைக்குரிய ஒரு சஜஷன், அவ்வளோதான்.
ம்.
அவருக்கு மரியாதைக்குரிய முடிவெடுக்க தெரியலன்றது தான். இப்போ வராரு, இவரை வச்சுட்டு இவரை சந்திச்சு பேசுறோடனே அண்ணாமலை கூப்பிடுறாரு Amit Shah.
ம்.
என்னத்துக்கு கூப்பிடுறாரு? இதோ இவர் வந்துட்டு சந்திச்சு போறாரு, இவரை வச்சு அதாவது பண்ண முடியுமா, இல்லை இவரையும் செங்கோட்டையன் மாதிரி தொங்க விட்டுறலாமா அப்படின்னு அவர் கேட்க போறாரு.
ஓ!
அவ்வளோதான், அதுக்கு தான் கூப்பிட்டுருக்குறாங்க. வேற என்னது?
ஓகே.
அண்ணாமலை சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய 60 சட்டப்பேரவை தொகுதிகள்லையும் அப்படியே அளந்து கலந்து முடிச்சு அறிவு பத்திரம் வாசிச்சாரா?
ம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
உங்களை வச்சு பயன்படுத்தினா ஏதாவது இது பண்ணுமா, இல்லாட்டி கைட்டு விட்டுறலாமா அப்படின்னு அவர் கேட்பாரு. இல்லை வச்சுக்கலான்ட்டு இவர் சொன்னான்னா வச்சுக்குவாங்க. கைட்டு விடலான்னு நினச்சானா கைட்டு விடுவாங்க. கைட்டு விட்டாருன்னா இவரும் செங்கோட்டை நிலமை.
அண்ணாமலைட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்காரு Amit Shah அவர்கள்.
ஆமாம்,
இவர் இந்த மாதிரி சந்திச்சுட்டு போறாரு. இவருக்கு என்ன ஓட் பெர்சன்டேஜ் இருக்கா?
ஏன்னா அண்ணாமலைக்கு தான் அந்த அசைன்மெண்ட் அவர் கொடுத்துருந்தார். இவங்களை எல்லாம் வந்துட்டு என்டிஏவுக்கு கொண்டு வரதுக்கான அசைன்மெண்ட் ஓபிஎஸ்.
ஓ! டிடிவியையும் ஓபிஎஸ் அவர்களையும். ஓஹோ! ஓகே. சார், ஆனா இன்னொரு கணக்கும் சொல்லப்படுது. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து சில அதிருப்திகளோடு இருக்கிறார். அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்ற ஒரு டாக் ரொம்பவே வந்து பேசப்பட்டிருந்தது.
அது அவன் கூட இருக்கிறவங்க கிளப்பி விட்டது.
ம்.
அண்ணாமலை தனி தனி சொந்தமாக ஒரு பிஜேபி பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரென்த்து ஏராளமான பணம் வச்சுக்கிட்டு இருந்தே அவரால் எம்பி ஆக முடியல இங்கே தமிழ்நாட்டில்.
ம்.
அவர் ஒரு தனியாக ஒரு கட்சி தொடங்கி என்ன பண்ண போறாரு?
ம். ம்.
நோட்டாவோட சண்டை போட போறாரா? வாய்ப்பு இல்லை.
ம்.
அதனால
இப்போ இவங்களோட நோக்கம் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் நோக்கம், டிடிவி தினகரன் இன்னும் சொல்ல போனா அவர் வந்து பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரா நான் முன்னிலைப்படுத்தப்பட்டா நான் அந்த சபையில இருக்க மாட்டேன், நான் அந்த கூட்டத்துல இருக்க மாட்டேன்.
சார் இவர் யார் சார் அதை முடிவு எடுக்கிறது?
ம்.
சட்டப்பேரவைக்கு ஜெயிக்கிற எம்எல்ஏக்கள் வந்து தங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவரை அவரை தேர்ந்தெடுக்கும் போது இவரால் என்ன பண்ண முடியுன்ற?
ம். ம்.
இவர் யார்? இவர் இந்த காளான் படத்துல கேட்பார், குமார் யார் இவர் அப்படின்னு ரஜினிகாந்த் கேட்பார்ல, அந்த மாதிரி கேட்கிற தமிழ்நாட்டு அரசியல் டிடிவி தினகரன் யாரு?
ம்.
அவர் கட்சிக்கு ஏது எம்எல்ஏ சொல்லுங்க? 2019 தேர்தலில் நீங்க 22 லட்சம் ஓட்டு வாங்கினீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இடமே இல்லைங்களேங்க. நீங்க எப்படிங்க அவரை நிர்ணயிப்பீங்க? அவர் அண்ணா திராவிட முன்னேற்றத்துறை பொதுச் செயலாளர், என்ன இருந்தாலும் 20% ஓட்டுக்கு அதிபதி, அப்படித்தானே பாக்குறாங்க.
ம்.
நீங்க என்ன பண்ணிட போறீங்க நடுவில் பூந்து? நீங்க எப்படி நிர்ணயிப்பீங்க? உங்களுக்கு உடற ஓட்டு அதிமுக ஓட்டு தான். இந்த முறை அது எப்படி போகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்ன போட்டாலும் நீங்க தோப்பீங்கன்னு தெரிஞ்சிட்டோன்னா வேற பக்கம் போயிட்டு விஜய்க்கே போட்டான்னு வச்சுக்கோங்க, உங்க கதை என்ன? அதனால தான் நீங்க விஜயை குறி வைக்கிறீங்க.
ம்.
எனவே நீங்க சொல்ல முடியாது, அது நீங்க நிர்ணயிக்க முடியாது.
இப்ப தினகரன் அவர்கள் எங்க கூட்டணி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? கடைசியா அவர் எங்க வருவாரு? இல்ல அமித்ஷாவும் நீங்க சொல்றீங்க ஒரு கணக்கு போடுறாரு.
ஏங்க Amit Shah போடுற கணக்கு தெரியும். என்ன அதான் சொன்னா அவர் எம்டெக் சோசியல் இன்ஜினியரிங்.
<laughs> ஆ.
எனக்கு இவரை பத்தி தெரியாத, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம தினகரன் அவ்வளோதான் தெரியும்.
ம். ம். ஓகே.
இவர் 22 லட்சம் ஓட்டு வாங்கும்போது 2000 பூத்தில் வந்துட்டு ஒரு ஓட்டும் இல்லை, அப்படி காலி பண்ணா பிஜேபிக்காரன்.
ஆமா.
ஆனால் அங்கே தானே போய் இருக்கிறாரு. ஆடு கசாப்புக்காரனை நம்புப்பான்.
<laughs>
அப்படின்னு நடக்குது தமிழ்நாட்டு அரசியல்ல. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பார்த்துக்கிட்டு எப்படி இருந்தவர்
ஆனா அவரோட நோக்கம் என்பது வீக்கன் பண்ணணும் இபிஎஸ் அப்படிங்கிறது தான் அவரோட நோக்கமா இருக்கு.
நடக்காது. இபிஎஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு அவரு.
இல்ல மேலும் வீக்கன் பண்ணணும்.
ஆட என்னங்கய்யா அது வீக்கப்படுது மேல இபிஎஸ்க்கே இங்கே ஸ்ட்ரென்த் இல்லாதானே அவர் வந்துட்டு மெகா கூட்டணி பிரம்மாண்ட கட்சி அப்படிலாம் அவர் என்னென்னோ சொல்லிட்டு இருக்காரு. வந்துட்டாங்க பிள்ளையார் சொல்லி ஓன்னு கத்துனாரு, ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க, லட்டுலாம் கொடுத்தாங்க. அங்கேயே ஒன்றும் ஆகலைன்னா இங்கே என்னத்தை நீங்கள் வீக்கன் அவரை போயிட்டு வீக்கன் ஆகிக்கிட்டு.
ஸோ டிசம்பர் 15 OPS அவர்கள் முடிவு அறிவிக்க போறேன் அப்படின்னாரு. இப்ப அவர் தனி கட்சி துவங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அல்லது நீங்க சொன்னது போல பிஜேபியா? இல்ல வேற என்ன ஆப்ஷன்ஸ்லாம் அவருக்கு இருக்கு?
இப்போ நம்ம சொல்லிட்டோம், அவருக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னன்றதை சொல்லிட்டோம்.
இல்ல தளபதி விஜய் தலைமையில ஏத்துருவாரா?
அதான் மானங்கிட்டு போவார் விஜயோட தலைமையில ஏற்றுக்கிட்டாருன்னா. இல்லை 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 எப்படி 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 நீங்கள் அதிமுக தொண்டனுக்கு வந்துட்டு விஜய் ஒரு பொருட்டே கிடையாதுங்க.
கடுமையான விமர்சனம். ம். ம். ம்.
அவனுக்கு வந்துட்டு அதிருப்தி இருக்கலாம், ஆனால் விஜய் தான் என்னோட தலைவன் அப்படிலாம் ஏற்றுக்கிற ஒரு அதிமுக மட்டும் பேட்டி எடுத்து சொல்லுங்க பாப்பா. இவர் 72ல் எம்ஜிஆர் பிரிந்த போது பிரிந்தவர், அவர் இன்றைக்கு விஜய் ஆதரிக்கிறார் அப்படின்னு ஒரு மைக்கை வச்சு ஒருத்தனோட எதுக்கு எடுங்க.
ம்.
அரசியல் தெரிஞ்சவன் மானஸ்தன், ரெட்டைலைக்கு போடுவேன், போட்டுட்டு கண்ணை மூடிட்டு நான் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பேன். இல்லை அதிமுககாரன் அப்படின்னு அறியப்பட்டவன் ஓட்டு போடுவேன். இதை தவிர வேற எதுக்கும் ஓட்டு போட மாட்டான். பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான் அதிமுக. என் போயிட்டு விஜய்க்கு செய்யறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவுமே நடக்காது. இவருக்கு ஒன்னே ஒரு வழி, அரசியல் கட்சி தொடங்குவது. அது தொடங்கலையா முடிஞ்சு போச்சு.
ஸோ இப்போ இவர் அரசியல் கட்சி துவங்குறாரு அப்படின்னு வச்சாரு. வைத்தலிங்கமே அவர் சொன்னார் ஓப்பனா பிரஸ் மீட்ல. அப்ப துவங்குறாரு அப்படின்னா இப்போ இவரும் விஜய் கூட கூட்டணி, அதே போல டிடி தினகரனும் விஜய் கூட தான் இப்போ ஃபேவரபிளா பேசிட்டு இருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் விஜய் தலைமையில ஒரு அணி சேரும் பொழுது ஏடிஎம்கே பிஜேபி
விஜய் கிட்ட இவங்க போய் சேர்றது இருக்கட்டும், விஜய் முதல்ல இவங்களோட சேர தயாரா இருக்கிறாரா? என்ன ஓட்டு பேங்க் இவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க? விஜயனுடைய கணக்குல இன்னமும் இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுக மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ஓ, இன்னும் அவர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காரா சார்?
அதனாலதான் அவரை வந்து வாங்கி வச்சிருக்கிறாரு, உத்தரவு வாங்கி வச்சிருக்கிறாரு. சிறப்பு பொதுக்குழு கூட்டி கூட்டம் சேர, கூட்டணி சேரக்கூடிய உரிமை, அந்த இது வந்துட்டு அதிகாரத்தை முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை இவர் ஏன் வாங்கி வச்சுட்டு இருக்காரு?
உரிமை, அதிகாரத்தை வந்து
சும்மாவா? அது என்ன மயிலாப்பூர் அட்வைஸ், சாதாரண அட்வைஸ் கிடையாது.
மயிலாப்பூர் அட்வைஸ்.
மயிலாப்பூர் அட்வைஸ்.
ஓஹோ.
கடைசியில போயிட்டு அங்கதான் ஓடுவான் அரசியல் தெரியாதவனெல்லாம்.
ம். ம்.
வேற ஒன்றும் இல்லை.
ம். அப்ப இன்னும் அவர் ஏடிஎம்கே அவரோட கணக்கு வச்சுட்டு இருக்காருன்னு சொல்றீங்க. அப்ப ஆனா பாருங்களேன், அவர் கட்சியில செங்கோட்டையன் இருக்காரு.
நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன், கிறிஸ்மஸ் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது, விஜய் வைக்க போகிறது.
ஆ. ம்.
அது என்னதுன்னு பார்க்கலாம்.
ம்.
Wait and see.
இறுதியான ஒரே கேள்வி சார். இப்போ ஒரு பக்கம் ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகக்கூடிய பார்க்குறோம். இப்போ ஏடிஎம்கேலேருந்து பிரிந்தவர்கள் எல்லாம் இபிஎஸ்க்கு எதிரான ஒரு கங்கணம் கட்டிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து போர்க்கொடி தூக்கிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கே அதே போல பிஜேபி இந்த ரெண்டு தான் மெயின் அலையன்ஸா எதிர்த்தல இருக்கு. அவங்க பக்கத்துல யாருமே வரல இன்ன வரைக்கும் கூட்டணி. இப்படி பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆளும் டிஎம்கே அரசுக்கும் இந்த ஆப்போசிஷன் பார்ட்டிக்கும் உண்டான அந்த கேப் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு கம்ஃபர்டபுள் விக்டரி பெறுமா? ஆனா நீங்க அதையும் தாண்டி பல கணக்குகள் நீங்க சொல்லுவீங்க. அதை நம்ம எளிதாக கடந்து போக முடியாது. இப்ப பாருங்க, திருப்பரங்குன்றம் இஷ்யூ எடுக்கிறாங்க, எஸ்ஐஆர் இருக்கு, இன்னும் பல விஷயங்கள் நீங்க சொல்றீங்க.
3 விடயத்தை அவங்க வந்துட்டு முதன்மைப்படுத்துவாங்க Amit Shah பொறுத்த வரைக்கும். ஒன்று, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திரும்பிய திக்கெல்லாம் வந்துட்டு போதைப் பொருள் கிடைக்கிறது. இதை அவங்க ஏற்கனவே முன் வச்சுட்டாங்க சட்டப்பேர், அதை வந்துட்டு வலிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ நாலாவதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்து மக்களினுடைய அடிப்படை மத உரிமைகள் மறுக்கப்படுகிறது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இந்துன்னு ஒரு தமிழை ஏற்றுக்கிட்டா தானே, அவ்வளோதான், சிம்பிள் அஸ் that.
ம். ம். Okay.
இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதை வச்சுட்டு ஸ்டாலினை தோற்கடிக்கவே முடியாது.
ம்.
பார்ப்போம், எஸ்ஐஆர் இருக்குது, இவிஎம் இருக்குது, பார்க்கலாம்.
சரி. ம். ம். ஸோ அப்ப அதையும் கருத்துல வைக்கணும். நீங்க ஓட் சோர்.
கருத்தில் வைக்காத இந்திய தேர்தலை பற்றி கணிக்கவே முடியாது.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்கள் மத்தியில பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.